குழந்தை நட்சத்திரமா தமிழ் இண்டஸ்ட்ரியில சுத்திட்டு இருந்த ஒரு குட்டி நடிகை இப்போ மலையாளத்திலையும் களம் இறங்கியிருக்காங்க. யார் இவங்க அப்படிங்கறத இப்ப நம்ம இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். அஜித்தோட ரீல் மகள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் யார் ஞாபகம் வரும்? அனிகா அவர்கள் தான். இப்போ ஹீரோயினியா முதல் முதலா புட்டுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் மலையாளத்திலையும் நிறைய படத்துக்கு கமிட்மெண்ட் ஆயிருக்காங்க. இப்போ ரீசெண்டா ஹோமை டார்லிங் அப்படிங்கிற ஒரு படத்தோட ட்ரைலர்ல பார்த்தா பயங்கர ஹாட் அண்ட் கிளாமரா நடிச்சிருக்காங்க. அடடா இவங்களா அது அப்படின்னு வாயப்பொழந்து ரசிகர்கள் எல்லாம் கேட்கிறபடியே அவங்களோட ஆக்டிங் லெவல் வேற லெவலா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அந்த படம் பல சிக்கல்களை அனுபவிச்சதுனால பெரிய அளவுக்கு ஓடல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப மலையாளத்துல மாலு அப்படிங்கிற படத்துல மிகப்பெரிய ஒரு லீட் கேரக்டர்ல இவங்க பண்ணிட்டு இருக்காங்களாமா. இப்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க, அதுவும் தனுஷ் மூலியமா. தனுஷ் இப்ப ரீசெண்டா எடுத்துட்டு இருக்க படம் அப்படின்னு கேட்டா நிலவுக்கு என்னடி எம்எல்ஏ கோவு அப்படிங்கிற ஒரு படம் மூலியமா இப்போ அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கமிட்டும் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல கூட அதுல வெளி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த படம் வேற லெவல் டேர்ன் ஓவரா அனிகா அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல ஆங்கர் ஒரு சில கேள்விகள் கேட்கும் பொழுது ரொம்பவே கோவப்பட்ட அனிகா அவர்கள் ஹார்ஷாவே பேசியிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க பீர் குடிப்பீங்களா இல்ல ஒயின் குடிப்பீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அனிகா அவர்கள் டக்குன்னு ஃபேஸ் எல்லாம் செவந்து போய் ரொம்ப கோவத்தோட அவங்க பேசியிருந்திருக்காங்க. எனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள என்கிட்ட போயிட்டு இந்த கேள்வி கேட்கறீங்களே, இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் என்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி பேசியிருந்திருக்காங்க. குட்டி நட்சத்திரமா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நம்ம மனசு எல்லாத்தையுமே கவர்ந்த ஒரு ஹீரோயினி இன்னைக்கு வந்து பெரிய பொண்ணா ஆகி நிறைய படங்களுக்கு கமிட்டட் ஆகி இப்போ அவங்க ஹீரோயினியா வலம் வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க நடிச்ச படத்துல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.